Erode village லைஃப்ல இருந்து லோகநாயகி. இது பார்த்தீங்கன்னா சண்டே ஈவினிங் எடுத்துகிட்டு இருக்கிறது. சண்டே, மண்டே, டியூஸ்டேன்னு ஒரு மூணு நாள் சேர்ந்த மாதிரியான ஒரு ரேண்டம் vlog மாதிரி தான் வரும். சண்டே ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே தான் சுற்றிட்டு இருக்கிறேன். வாரம் வாரம் சுற்றி போடுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையும் சுற்றி போடணும், வியாழக்கிழமையும் சுற்றி போடணும்னு சொல்லுவாங்க. நான் அப்படிலாம் பண்ணுறதில்ல. ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் தான் எனக்கு ஞாபகம் வரும். அந்த டைமில் அந்த டைம் மட்டும் சுற்றி போடுறதோட சரி.
ம் தள்ளிக்கார், கொஞ்சம் தள்ளிக்காரு, தள்ளிக்காடா.
இல்லை ரொம்ப ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்குது அப்படின்றப்ப வந்துட்டு நம்ம மறக்காமல் செஞ்சுருவோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த எருமைக்கு மாட்டுக்கெலாம் வந்து கொஞ்சம் சரியில்லை, அப்புறம் வீட்லேயுமே வந்துட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்துச்சுன்ட்டு சரி ஓகே சுற்றி போட்டுருவோம்னு சொல்லிட்டு அந்த டைம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொஞ்சம் கஷ்டமான இது வர்றப்ப தான் வந்துட்டு எல்லாருமே சொல்லுவாங்க சுற்றி போடுறதில்ல சுற்றி போடுறது இல்லைன்ட்டு. அந்த டைமில் நம்மளும் ஞாபகம் வச்சு சுற்றி போட்டுறது. அதுக்கப்புறமா அந்த அன்னைக்கு செஞ்ச சிக்கன் கிரேவி, சிக்கன் தண்ணி குழம்பு எல்லாமே வந்துட்டு மீதி இருந்துச்சு. அப்புறம் நாய்க்கும் வந்துட்டு நாங்கள் எடுத்து சாப்பிட்ற அன்னைக்கு தான் நாய்க்கும் வந்துட்டு கறி சாப்பாடெல்லாம் கிடைக்கும். அதனால மிச்சம் மீதி இருக்கிற எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து ஊற்றிட்டு இருக்கிற சாப்பாட்டெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா பிணைஞ்சு நாய்க்கு போட்டுறது. இது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் எடுத்துகிட்டு இருக்கிறது மண்டே. மண்டே வந்துட்டு எனக்கு கொரியர் பர்சன் வருவாங்கன்றதுனால நான் வந்து ஆர்டர் பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவேன். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரகு அரிசியில் அதிரசம் கேட்டிருந்தாங்க. இதை செய்யறதுக்கே வந்துட்டு ஒரு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிட்டோம். கஸ்டமர் கிட்ட ஆர்டர் எடுக்கும் போது சொல்லிட்டேன் ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிரும்ன்ட்டு. ஏன்னா செய்யறவங்க பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்துட்டு நார்மல் புழுங்கல் அரிசி பச்சரிசி அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. வரகரிசி வாங்கி அவங்களுக்கும் அந்த பக்குவம் தெரியணும், அது அதிரசம் மாதிரி வரணும். அதனால வந்துட்டு ஒரு வாரம் டைம் எடுத்து கரெக்டாக செஞ்சு அதுக்கப்புறமா நல்லபடியாக வந்ததுக்கப்புறமா தான் ஆர்டர் எடுத்து பேக் பண்ணேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க கஸ்டமர் கிட்ட போய் சேர்ற வரைக்கும் அந்த அதிரசம் வந்துட்டு அந்த ஷேப்லேயே இருக்கணும், உடஞ்சி போகாமல் இருக்கணுன்றதுக்காக ஒரு ரெண்டு மூணு தடவை வந்துட்டு ரேப் பண்ணி ரேப் பண்ணி பபிள் ரேப்லாம் போட்டு ப்ரௌன் டேப் போட்டு அப்புறமா அட்டை பெட்டி வச்சு அதுக்குள்ளே டிஷ்யூ பேப்பர்லாம் வச்சு தான் பேக் பண்ணேன். நல்லபடியாக வந்து சேர்ந்துருச்சு, நல்லாவும் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் பேக் பண்ணிட்டு இருக்கிற கேப்பில் வந்துட்டு டீ வச்சு வச்சுட்டு போயிட்டேன். சக்கரை மட்டும் போடலை, நீங்கள் போட்டு ஆற்றி குடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு husband கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க என்னன்னா ஒரே ஒரு தடவை ஒரு ஸ்பூனு சக்கரை அள்ளி போடுறதுக்குள்ளே இந்த மூடி உடச்சி தள்ளிட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாக போயிருச்சு. சரி ஓகே அப்படியே அழுங்காமல் வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. என்னடா அது வந்து பார்த்தா இப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் ஒட்ட வச்சுட்டு ஃபெவிக்விக் இருந்துச்சுன்னு ஒட்ட வச்சுட்டேன். அது ஆல்ரெடி வந்துட்டு நான் ஒரு தடவை போட்டு ரெண்டாக போனதை ஃபெவிக்விக் போட்டு ஒட்ட வச்சு தான் வச்சுருந்தேன். இது பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் அப்படியே போயிருந்துச்சு. சரி ஓகே என்ன பண்ணுறது, எல்லாம் நடக்கிறதான்ட்டு அதுக்கப்புறமா யோசிச்சேன். அந்த ஒரு ஸ்பூன் சர்க்கரையை போட்டு நம்மளே கையோட ஆற்றி கொடுத்துட்டே போயிருந்துருக்கலான்ட்டு. பேக் பண்ண இடம் பாருங்கள் இப்படி தான் இருக்கும். பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எல்லா ஆர்டரும் பேக் பண்ணதுக்கப்புறமா ரூம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் கசகசன்னு ஆயிரும். எல்லாத்தையும் எடுத்து போட்டு பண்ணுறதுனால பேக் பண்ணி முடிச்சா அதோட வேலை முடிஞ்சிடாது. நம்ம வந்துட்டு அந்தந்த பேக்கு வந்து எவ்வளோ வெயிட் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். நான் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் கிட்ட அவங்க எவ்வளோ ஆர்டர் பண்ணுறாங்களோ, மூணு கிலோ ஆர்டர் பண்ணால் மூணு கிலோக்கான அமௌண்ட்டு தான் கொரியர் சார்ஜ் வாங்குவேன். ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோ நாலு கிலோன்னு வந்துடும். மூணு கிலோக்கு மேலே போனாலே நம்ம வந்துட்டு நாலு கிலோவுக்கு பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த அமௌண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் தான் போட வேண்டியது வரும். எப்படியோ ஒரு வழியாக எல்லா ஆர்டரும் பேக் பண்ணி வெயிட் எல்லாம் போட்டு வச்சுட்டு கொரியர் பர்சன் வந்ததுக்கப்புறமா அவங்கக்கிட்ட அனுப்பிச்சி விட்டால் தான் வந்துட்டு நமக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அந்த வாரத்துக்கான ஆர்டரு ஃபினிஷ் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாலரையே ஆயிருச்சு. சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு துணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு லோடு துணி சேர்ந்துருச்சு. அதனால அதெல்லாம் ஒரு ஒரு லோடாக போட்டு எடுத்து அப்படியே காய வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு லோடு ஃபினிஷ் ஆன உடனே வந்துட்டு அதை காய வச்சுட்ருக்கிறேன். அந்த வாரம் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் மாரியம்மன் கோயிலில் வந்துட்டு பூச்சாட்டினாங்க.
துணி இருக்கிற பெட்ஷீட்டு எல்லாம் சேர்த்து ஒரு மூணு லோடு போடுறோன்னா ஃபஸ்ட்டே வந்து நம்ம துணியெல்லாம் போட்டு காய வச்சிட்டோன்னா இந்த மூணாவது லோடு போட்டு எல்லாத்தையும் காய வைக்கும்போது ஃபஸ்ட் லோடு போட்டது காஞ்சே வந்துடுது.
பூச்சாட்டி அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழிச்சு தான் கம்பம் போடுவாங்க. அதனால சரி அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம போர்வையெல்லாம் துவைச்சி போட்டுடலாம், இருக்கிற துணி எல்லாமே துவைச்சி போட்டுடலாம் அப்படின்ட்டு அதை வந்துட்டு ஒரு ஒரு லோடாக போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன்.
அதனால வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குதுன்னு வைங்களேன். லாஸ்ட்டாக போர்வையெல்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டே வந்து துணியெல்லாம் போட்டுட்டோன்னா
காய வைக்கிறதுக்கும் வந்துட்டு நமக்கு இடம் ஃப்ரீயாக இருக்கும். துணியெல்லாம் ஒரு ரெண்டு மூணு லோடு போட்டு காய வச்சதுக்கப்புறமா அந்த மீதி ஆகிற பாலில் வந்துட்டு பெற போட்டு போட்டு அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயிர் நிறையா சேர்ந்துருது. வாரத்தில் ஒரு நாள் இப்படி சேர்ந்துருக்கிறதுனால அதை எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து வச்சு மோர் அடித்து அதில் இருக்கிற வெண்ணெய் எடுத்து இருக்கிற வெண்ணெயோட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது, தேவைப்படுறப்ப நெய்யாக காய்ச்சிக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்குது. கவுண்டர் டாப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. அப்புறம் சஷ்வினும் ஸ்கூல் விட்டு வந்ததுனால பேக்கெல்லாம் அங்கங்கே வச்சு சமையல் ரூமே பார்க்குறதுக்கு வந்துட்டு இப்படி தான் இருக்குது. சரி ஓகே இப்படியே இருந்துச்சுன்னா வேலையை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுவோன்ட்டு பேக்கை எடுத்து கொண்டு போய் வெளியில் வச்சுட்டு வந்துட்டு அப்புறம் அந்த கீரை எல்லாம் இருந்துச்சு அதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் ஸ்டூலெல்லாம் எடுத்து ஓரமாக அடியில் வச்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா ஒன்று ஏதாவது ஒரு சாமானை வந்துட்டு ஒரு ஓரத்தில் இருக்கட்டும்னு வச்சோன்னா அதுக்கு பக்கத்துல இன்னொன்று வைக்கிறது, அதுக்கு பக்கத்துல இன்னொன்று வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த செவுரு ஃபுல்லாகவே லைனாக வச்சுட்டு போயிடுறது. அந்த ஒரு லைன் ஃபுல்லாக வைக்கும் போது தோணும் சரி அப்புறமா எடுத்து வச்சுக்கலாம் எடுத்து வச்சுக்கலான்ட்டு. ஆனால் ஒன்று ஒன்றா சேர்த்து சேர்த்து பார்த்தீங்கன்னா அந்த இடமே வந்து ஃபுல்லாக டம்ப் பண்ணி வச்சிருவோம். கடைசியில் எடுக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும், எதை எடுக்கிறது எங்கேருந்து எடுக்கிறதுனே தெரியாது. அதனால் வைக்கும் போதே வந்துட்டு ஒழுங்காக வச்சுட்டோன்னா ஈஸியாக தான் இருக்கும். அது மட்டும் வரவே மாட்டேங்குது எப்பயுமே. அந்த அன்னைக்கு நைட்டு தோசைக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பீக்கங்காய் மட்டும் கடைஞ்சிட்டேன். வெறும் வெங்காயம், தக்காளி, சீரகம், இந்த உப்பு, மஞ்சள் தூள், சாம்பார் தூள்லாம் போட்டு குக்கர்லேயே வேக வச்சு எடுத்து கடைஞ்சி தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நானும் கௌரியும் ஈரோடு போகலாம், பர்ச்சேஸ் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் பிஸ்னஸ்க்காக திங்ஸ் வாங்க வேண்டி இருந்தது. அது போக கௌரி பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு தான் வந்து ஃப்ரிட்ஜு செலக்ட் பண்ண வந்திருந்தாங்க. கௌரி பஸ்ஸில் வந்தங்காட்டி எனக்கு முன்னாடியே போயிட்டாங்க. நான் வந்து வண்டியில் வந்தங்காட்டி கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். அதனால கௌரி வந்துட்டு ஃபஸ்ட்டே போய் செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க ரிலையன்ஸ் மாலில் போயிட்டு.
நான் ஒரு அரை மணி நேரம் லேட்டாக போனதுனால போயிட்டு அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா அவங்க செலக்ட் பண்ண ஃப்ரிட்ஜை மட்டும் பார்க்காம அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே பார்த்துட்டு, அது வரைக்கும் கௌரி எல்லாம் பார்த்து வச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், ஒன்றரை லட்ச ரூபா ஃப்ரிட்ஜு, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ஃப்ரிட்ஜு, இதில் வந்துட்டு கோல்டு வாட்டர் பிடிச்சிக்கலாம், இதில் வந்து ஐஸ் க்யூப்ல அப்படியே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஆனால் அவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளாக வச்சு எடுக்கிற மாதிரியே இல்லை, கன்வீனியன்ட்டாகவே இல் இருக்கிற மாதிரி இல்லை, குட்டி குட்டி பாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுதான் வந்து கௌரியே சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்குமே அப்படி தான் ஃபீல் ஆச்சு. நம்ம வந்துட்டு ஈஸியாக வச்சு எடுக்கிற மாதிரி இல்லை. சும்மா அந்த ஆஃபீஸ்லலாம் வந்துட்டு ஒரு ஒருத்தங்களுக்கு லஞ்ச் பேக் வைக்கிறதுக்கு, பேக்லாம் வைக்கிறதுக்கு ஒரு கேபின் கொடுத்துருப்பாங்கல்ல, லாக்கர்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பொட்டி பொட்டியாக இருக்குதே தவிர நம்ம வந்துட்டு காய்கறியெல்லாம் கொஞ்சம் பெரிய பாக்ஸாக வைக்கலான்னு வைக்க முடியாது. கொஞ்சம் அவ்வளோ நல்லா இல்லை. அவ்வளோ காசை போட்டு வாங்கி ஒரு பீரோ மாதிரி கொண்டு வந்து சமையல் ரூமில் வச்சுட்டு ஒரு இடத்த காத்துட்டு இருக்கிறது தான் மிச்சமே தவிர நம்ம வந்துட்டு அதை அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணிக்க மாட்டோம். சரி ஓகே, நமக்கு தகுந்த மாதிரி நம்ம பட்ஜெட்குள்ளே வர மாதிரி நமக்கு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃப்ரிட்ஜை வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணிட்டு அவங்களே வந்துட்டு வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுறேன்னு சொன்னாங்க. அதனால் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு பில் எல்லாம் செட்டில் பண்ணிட்டு வந்துட்டோம். எத்தனை தடவை வந்து இந்த எஸ்கலேட்டரில் போனாலும் ஒரு ஒரு தடவையும் வந்துட்டு நமக்கு உள்ளே ஏறும்போது இறங்கும் போது ஒரு பதட்டம் இருக்க தான் செய்யுது. என்னதான் பதட்டம் இருந்தாலுமே அப்படியே வந்துட்டு நம்ம வீடியோ எடுத்துகிட்டே போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோவும் எடுத்தாச்சு. இந்த எஸ்கலேட்டர் பார்த்தீங்கன்னா ட்ராலியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது போல இருக்குது. அதில் வந்துட்டு மடங்கி மடங்கி போகல, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே போச்சு. இது என்னடா அது வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அதை பேசிக்கிட்டே அதுலேயும் வந்துட்டோம். ஏறும்போது ஒரு ஜர்க் ஆகுது, இறங்கும் போது ஒரு ஜர்க் ஆகுது. மற்றபடி போக வரெல்லாம் ஓகே தான். எத்தனை பேர்த்துக்கு வந்துட்டு இப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எத்தனை தடவை நம்ம வந்து எஸ்கலேட்டரில் போனாலுமே ஒரு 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 தடவையும் வந்து ஏறும்போது இறங்கும் போது கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு பதட்டம் வரத்தான் செய்யுது. சரி நம்ம வெளியில போகலாம், அப்படியே போய் சாப்பிட்டுட்டு பர்ச்சேஸ் போகலான்னு சொல்லி பேசிட்டு வந்தோம். கௌரி வந்துட்டு இந்த மீன் அக்கு பஞ்சர் இந்த தொட்டியை பார்த்த உடனே நான் அதை பண்ணிட்டு தான் வருவேன்ட்டு உட்காந்துட்டாங்க. ஐயோ அப்பா சாமி, நீங்கள் எங்கேயோ பண்ணுங்க, நான் வேணா சும்மா வேடிக்கை பார்க்குறேன், உங்களுக்கு வீடியோ வேணா எடுத்து தரேன், நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு அது பார்த்தீங்கன்னா ஒரு அருவருப்பாக இருந்தது, சுத்தமாக பிடிக்கவும் இல்லை. நம்ம சும்மா வந்து வாய்க்கால் தண்ணியில் துணி துவைக்க போனாலே வந்து அந்த மீன் எல்லாம் வந்து காலை மொய்க்க ஆரம்பிச்சிரும். எனக்கு இன்னும் ஈ மொய்க்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. வாய்க்கால் தண்ணியிலேயே வந்துட்டு மீன் வந்து நம்மளை கடிக்க ஆரம்பிச்சாலே ஒரு நிமிஷம் நிற்க முடியாது, காலை வந்து தூக்கி தூக்கி வச்சுட்டே இருக்கணும். இதில் வந்துட்டு நம்ம காலையை நம்மளேவே கொண்டு காசை கொடுத்து காலை மீனுக்கிட்ட காலை கொடுக்குற மாதிரி இருக்கும்ன்ட்டு நான் மாட்டவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் வந்து அவங்க அது அக்குபஞ்சர் பண்ணிட்டு இருக்கும்போது நான் பக்கத்தில் இருக்கிற கடையெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். சரி ஏதாவது சஷ்வினுக்கு வாங்கிட்டு போகலாமா, ஏதாவது யூஸ் ஆகுமான்ட்டு. ஆனால் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் யூஸ் ஆகுற மாதிரி இல்லை, சும்மா காசு தான் அதிகமாக தவிர நம்ம வாங்கினாலும் வேஸ்ட் தான்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகேன்னு ஒரு கால் மணி நேரம் அப்படியே உட்காந்துட்டு இருந்துட்டு அப்புறமா ரெண்டு பேரும் பக்கத்துலேயே ஆயா மெஸ்ன்னு ஒன்று இருந்துச்சு, அதில் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் சாப்பிட்லான்னு சொல்லி ஆளுக்கு ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு திருப்தியாக சாப்பிட்டுட்டு தான் அடுத்த பர்ச்சேஸ் போனோம். அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.